சொல்வதெல்லாம் உண்மை. பொதுப்பணித்துறை இதற்கு ஆண்டுக்கு ஏறக்குறைய ஐநூறு கோடிக்கு மேல் இதற்கு நிதி ஒதுக்குகிறார்கள். அது மட்டுமில்ல, பாட்கோ மற்றும் உலக வங்கி நிதி உதவியுடன் இந்த இந்த துறை இயங்குகிறது. இந்த துறையின் தலைமை பொறியாளர், அதாவது முதன்மை பொறியாளர் சமீபத்தில் ஒரு லஞ்ச ஊழல் வழக்கில் சிக்கி கைதானார். இப்போது வந்திருக்கக்கூடிய முதன்மை பொறியாளரும் பொதுமக்களை சந்திப்பதில்லை. இதன் செயற்பொறியாளர்கள் அனைவரும் எல்லாம் ஒன்னா நம்பர் திருடர்களாக இருக்கிறார்கள். இரிகேஷன்ஸ், பொது பில்டிங், பொது சுகாதார கோட்டம், தேசிய நெடுஞ்சாலை, இன்னும் சொல்ல போனால் நிறைய துறைகள். ஆனால் அனைத்திலும் லஞ்ச ஊழல் தான் தலைவிரித்து ஆடுகிறது. அனைத்துக்கும் முப்பது பர்சன்ட் கமிஷன் கேட்கிறார்கள் செயற்பொறியாளர்கள். செயற்பொறியாளர் முப்பது பர்சன்ட் கமிஷன் கேட்டால் இளநிலை பொறியாளர், உதவி பொறியாளர் பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் கமிஷன் வாங்கிறார்கள். அப்ப எப்படி தரமா இருக்கும் பில்டிங்கு? ரோடு எப்படி தரமாக இருக்கும்? தரமற்ற சாலைகள். இதன் அமைச்சரோ எதற்கும் பதில் சொல்ல மாட்டார். அவர் கமிஷன் அடிப்பதிலும் கொள்ளையடிப்பதிலும் தான் குறியாக உள்ளார். குறிப்பாக நீர்ப்பாசனத்திற்கு சொந்தமான இடங்களை எல்லாம், அதாவது கலால் துறைக்கு எதிரே, அரசு எதிரே, குடிமைப் பொருள் துறை வழங்குத்துறை எதிரே உள்ள இடங்களை எல்லாம் ஐந்து லட்சம் பத்து லட்சம் என்று ஏலம் போட்டு வித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் பல முறை இதற்கு புகார் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் தலைமை பொறியாளர் வீரசெல்வம் அவர்கள் என்னை ஏளனமாக பேசுகிறார். அது மட்டுமல்ல, ராதாகிருஷ்ணன் செயற்பொறியாளர் எத்தனை புகார் கொடுத்தால் நடவடிக்கை எடுப்பதில்லை. ஒரு சமயம் அதிலையும் அவருக்கு வருமானம் ஏதோ போகிறதோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. மிகவும் கேவலமான ஒரு நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸ்மார்ட் சிட்டி, நகரங்கள் குப்பை கூளங்கள், உடைந்த உடைந்து போன பிளாட்பாரங்கள், இதுதான் ஸ்மார்ட் சிட்டி. ஒரு ரோடு கூட ஒழுங்காக கிடையாது, எல்லா ரோடும் டேமேஜ். இதுக்கு பேர் ஸ்மார்ட் சிட்டி. ஸ்மார்ட் சிட்டி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. எந்த எந்த திட்டமும் முழுமையடையல. எல்லாமே லஞ்ச ஊழல், சிக்கி நிர்வாக திறமையின்மை, இப்படி சிக்கி திணறி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் தலை சரி கிடையாது. அந்த தலை யாருன்னா முதல்வர். முன்னேறி எப்படி போகிறதோ அப்படிதான் பின்னேறும் வரும். ஆனால் முன்னேறே ஒழுங்காக இல்லை என்றால் பின்னேறு எப்படி வரும் சொல்லுங்கள். அனைத்து மட்டத்திலும் இளநிலை பொறியாளரிலிருந்து உதவி பொறியாளர், நிர்வாக பொறியாளர், செயற் பொறியாளர் அனைவரும் கமிஷனுக்கே அலைகிறார்கள், நாயா அலைகிறார்கள். முப்பது பர்சன்ட் கமிஷன் கேட்கலாம். எப்படி பில்டிங் தரமா இருக்கும்? சாலைகள் எப்படி தரமா இருக்கும்? குளங்கள், ஏரிகள், வாய்க்கால்கள் அனைத்தும் மூடப்பட்டு எல்லாம் பிளாட் போட்டு வித்துட்டான். இதற்கெல்லாம் அதிகாரிகள் தான் உடந்தை. குறிப்பாக
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.